ஓம் சரவண பவ. இந்த தொகுப்பில் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற நூலில் பகழிக்கூத்தர் அப்படிங்கிறவர் முருகனோட ஒவ்வொரு பருவத்தையும் அவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறதா பார்க்க போகிறோம். இதை முழுமையாக படிப்பதற்கு அந்த முருகனோட அருள் எனக்கு முழுமையாக வேணும்னு அவனை வேண்டிட்டு இதை தொடங்குறேன். மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது ஒரு குழந்தையோட ஒவ்வொரு பருவத்திலையும் பாடக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு ஆண்பால் பிள்ளைத்தமிழ் பாடுறாங்க அப்படின்னா அதில் 10 பருவங்கள் இருக்கும். காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர் அப்படின்னு சொல்லிட்டு 10 பருவங்கள் இருக்கும். அதே போல் பெண்ணுக்கும் 10 பருவங்கள் இருக்கும். அந்த கடைசி 3 பருவங்கள் மட்டும் மாறும். இப்படி நம்ம திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை பாட்டுடை தலைவனாக கொண்டு 10 பருவங்களில் நம்ம பகழிக்கூத்தர் அவர்கள் பாடியிருக்காங்க. இதில் 103 பாடல்கள் இடம்பெற்றிருக்குது. இதில் இந்த பாடல் முழுவதும் எதை பற்றி சொல்லியிருக்கு அப்படின்னா, முருகப்பெருமானது பிறப்பு, அன்னை தந்தையுடன் அவர் இருக்கும் அந்த சிறப்பு, விநாயகனின் தம்பியாக எப்படி இருக்கார், அறுபடை வீடுகளில் எப்படி அவர் வீற்றிருக்கார் அப்படிங்கிறதையும், அசுரர்களை வென்ற அந்த சிறப்பையும், வள்ளி தெய்வானையுடன் அவர் இருக்கக்கூடிய அந்த அழகையும், முருகப்பெருமான் நடத்திய அந்த திருவிளையாடல்களையும், அவரை வணங்கக்கூடிய அடியார்களுக்கு அவர் என்னென்ன செய்கிறாரு அப்படிங்கிறத பற்றியும், திருநாவுக்கரசராக அவர் அவதரித்த சிறப்பு, நெய்தல் நில வளம், மருத நில வளம், அந்த கடலால் சூழப்பட்டுள்ள அந்த திருச்செந்தூர் அந்த இடத்தோட வளம், செல்வ செழிப்பு, இப்படி இதை பற்றி இந்த ஒவ்வொரு பருவத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. 10 பருவங்களாக சொல்லப்பட்டிருக்குது. பகழிக்கூத்தர் அப்படிங்கிறவர் ஒரு சன்னியாசி அப்படின்னு அறியப்படுகிறது. இவர் சேது நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு குறிப்புகள் இருக்குது. இவர் தமிழ்லையும் வடமொழியிலையும் சிறந்த புலமையுடையவராக இருந்திருக்காரு. இவருக்கு ஒரு தடவை தீராத வயிற்று வலி வந்திருக்கு. அந்த வயிற்று வலியை குணப்படுத்துவதற்காக இவர் என்னென்னலாமோ மருந்தெடுத்தும் எதாலையும் இவரால் குணப்படுத்த முடியலை. அப்போதான் முருகப்பெருமானை பாடி தன்னோட வயிற்று வலி நீங்கினதாக குறிக்கப்பட்டிருக்குது. இந்த ஒரு அருமையான பக்தி மனம் கமலக்கூடிய அந்த முருகன், அழகு என்றாலே முருகன் இல்லையா? அந்த முருகனோட ஒவ்வொரு பருவத்திலையும் அவன் செய்த லீலைகளை பற்றி தான் இந்த நூல் முழுவதும் நமக்கு சொல்லுது. பக்தி மனம் கமலும் இந்நூலை இன்புறுவதற்கு அவனோட அருள் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.